பஷூர், இன்னைக்கு நம்ம எங்கே வந்தோம்னு பாருங்க. நம்ம வீட்டு கொல்லிக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாம் ஆஃப் இயர்லி முடிச்சுட்டு எல்லாம் ஊருக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு நம்ம இளநீர் வெட்டி கொடுக்க போகிறோம். வாங்க, நம்ம ஆல்ரெடி இங்கே கொல்லியில் தான் இருக்கும். அந்த இளநீர் தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். நம்ம முன்னாடி இந்த மரத்தில் வந்து நம்ம மிஷின் வச்சு ஏறி இருப்போம். அதில் இப்போ நம்ம ஏணி ஏறுவோம், ஏணி போட்டு ஏறுறோம். வாங்க வாங்க நம்ம இன்னைக்கு இளநீ குடிக்கலாம். வாங்க ஈரன், நம்ம டீம்ல கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிற இவர் தான்.
துரு துருன்னு
பாருங்க, கொடுத்தவொடனே குடிக்கல. இப்போ மட்டையை கூட பிக்கல அவரு. குடுத்துட்டு இப்ப தண்ணி எப்படி பாருக்குது? தண்ணி சூப்பராக இருக்கலாம்.
இவங்ககிட்ட சொல்லு.
இப்போ நம்ம கேமராமேன் கொடுக்க போகிறோம். இந்தாங்க சார், குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லுங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மாடு ஆடுலாம் இருக்குது. அதனால் நம்ம தொழு உரங்களை வச்சு நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிறது கொஞ்சம் இடம் தான். அதில் சுத்தமானதாக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணி நல்லா நோயற்ற வாழ்வாக சாப்பிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஏதோ கொஞ்சம் இடத்த ஒரு வாங்கி போயிட்டு ஒரு இருபது கருவுன்றா கூட, அதாவது கிராமத்தை இல்லை, அந்த இடத்த வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணி ஒரு இயற்கை உள்ள இப்போ சொல்லியிருக்காங்க நம்ம நாட்டில் தற்சார்பு முறையில் எல்லாம் பயிர் வச்சு சாப்பிடணும்னு. அதே மாதிரி இயற்கை விவசாயத்தை நாங்கள் ஊக்குவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணி நல்ல பொருளை நல்ல பொருளாக சாப்பிடுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம எம்எஸ் கார்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.